இந்தியாவில் மறக்க முடியாத அனுபவங்கள் தரும் எட்டு மழைக்கால ரயில் பயணங்கள். புதிய ஜல்பைகுரியிலிருந்து டார்ஜிலிங்கிற்கு பொம்மை ரயிலில் பயணிக்கும்போது பசுமையான தேயிலை தோட்டங்கள், மூடுபனி நிரம்பிய மலைகளை பார்க்கலாம். காற்று வீசும் கடற்கரைகளுடன் கடலுக்கு மேலே உள்ள பிரபலமான பாம்பன் பாலம் போன்றவற்றை பார்வையிட சிறந்த நேரம் ஆகஸ்ட் மற்றும் செப்டம்பர் தொடக்கத்தில் பார்க்க மிஸ் பண்ணாதீங்க. மங்கி ஹில் மற்றும் கண்டாலா போன்ற மலைத்தொடர் பகுதிகள் பசுமையான மலைச்சரிவுகளுடன் கூடிய நீர்வீழ்ச்சி அரங்குகளை பார்க்கலாம். கடற்கரைகள், ஈரமான பாறைகள், அடர்ந்த காட்டு சுரங்கப்பாதைகள் மற்றும் காயல்கள் ஆகியவற்றை பார்க்கலாம். ஜூன் முதல் ஆகஸ்ட் வரையிலான காலம் இங்கு வருவதற்கு ஏற்ற காலமாகும். கம்பீரமான பிரம்மபுத்திரா நதிக்கரையோரம் செல்லும் இந்த பாதை வெள்ளத்தில் மூழ்கிய வயல்களும் சாம்பல் நிற வானத்தின் கீழ் மின்னும் மரகத நெல்லும் கொண்டது. யூகலிப்டஸ் தோப்புகள் மற்றும் தேயிலை தோட்டங்கள் வழியாக பருவமழை மூடுபனிகள் பரவும் ஒரு உன்னதமான மலை பயணத்தை இது வழங்கும். இது நூறுக்கும் மேற்பட்ட சுரங்கப் பாதைகள் மற்றும் பாலங்களைக் கொண்ட யுனெஸ்கோ உலக பாரம்பரிய சவாரி ஆகும். சவாரி செய்ய சிறந்த நேரம் ஜூலை முதல் செப்டம்பர் ஆரம்பம் வரை. பசுமையான மேற்கு தொடர்ச்சி மலைகள், ஆர்ப்பரிக்கும் நீர்வீழ்ச்சிகள் மற்றும் அரபிக் கடலின் காட்சிகளை எதிர்பார்க்கலாம். ஜூன் மற்றும் ஆகஸ்ட் மாதங்களுக்கு இடையில் இங்கே பயணியுங்கள்.